வணக்கம். இந்த விக்கிருதி ஆண்டில் குரு பகவானுடைய peyarchi அப்படிங்கிறது வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு peyarchi ஆகிறார். இந்த peyarchi வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோ கிளிப்பில் பார்க்கலாம். இயற்கையிலேயே போர்க்குணம் இருக்கும். யார்? சிம்ம ராசிக்காரங்களுக்கு விட்டு கொடுத்து போகிற மனோபக்குவம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. எதற்காகவும் யாருக்காகவும் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஒரு இது காசுக்காகவோ அல்லது சொத்துக்காகவோ அல்லது வந்து வேறு எதுக்காகவும் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, தனித்தன்மை, அதை விட்டு தரக்கூடிய ஒரு ஜாதகர்கள் கிடையாது. யார்? சிம்ம ராசியில் ஜனனமானவங்க. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் முதலாம் பாதம். இதில் இந்த சிம்ம ராசி இருக்குது. இந்த சிம்ம ராசியில் ஜனனமானவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. பொருளாதார ரீதியான வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு வச்சு தான் வந்து வளர்ந்து வருவாங்க. அதாவது எப்படியும் வாழலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும். இவங்க வந்து ஒரு ஸ்கேல் ஒன்றை வச்சு ஒரு நேராக ஒரு கோடு ஓட்டுருவாங்க. அந்த கோட்டில் தான் இதுலேருந்து இப்படியும் விலகிறதில்ல இப்படியும் விலகிறதில்ல, நான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த தன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை ஓட்டிகிட்டு இருப்பாங்கன்ற மாதிரியான ஒரு சிம்ம ராசிக்காரங்க. அதிகார பதவிக்கு நிறையா வருவாங்க. வீட்லேயும் இவங்க சொல்கிற சொல்லுக்கு தனியான மரியாதை இருக்கும். அதே மாதிரி வெளியிலையும் வந்து வெளிவட்டாரத்துலேயும் சிம்ம ராசிக்காரங்கனாலே ஒரு மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா குரல் அந்த தொனியே வந்து கம்பீரமாக இருக்கும், வேகமாக இருக்கும். அப்போ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இவங்க வந்து இவங்க டேஸ்ட்டுக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு வியாபாரங்கள் அல்லது தொழில் அந்த மாதிரி தான் இருப்பாங்களே தவிர மற்றவர்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான அமைப்பு இருக்காது. அப்போது இப்படி வரக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாளாக நடந்துட்டு இருந்ததுங்கிறது வந்து குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல நின்றுட்டு இருந்தார். ஏழாம் இடத்துல நின்றுட்டு இருந்தால் பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், புது தொழிலுக்கு ஆக்கம் தரும், கூட்டு தொழில் ஒத்து வரும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு நிலை ஒற்றுமையெல்லாம் நல்லாயிருக்கும். திருமணம் திருமணம் தாமதமானவங்களுக்கு அதெல்லாம் நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்குன்ற மாதிரியான ஒரு பலன்கள் எல்லாம் இப்போ மாறி அதுக்கு அடுத்த டர்ன் ஆரம்பம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா எட்டில் போய் மறையிறதுங்கிறதுனால எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பத்து ரூபா செலவு பண்ணி செய்யக்கூடிய ஒரு காரியத்தை பதினஞ்சு ரூபா செலவு பண்ணி செய்வாங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு லிமிட்டடாக தான் இருக்கும். கடன் வந்து புதுசாக வாங்க வேண்டியது வரும். புது தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு புதுசாக கடன் படுறதுக்கு நேரம். ஆனால் வந்து இந்த வரும் இந்த வர்ற வருடத்தில் குரு பகவான் வந்து இப்போ இந்த கார்த்திகையில் பயிற்சி ஆகியிருக்காருன்னா அடுத்த கார்த்திகை வரைக்கும் அங்கே இருக்கிறார் இல்லையா, அந்த காலங்களில் வந்து புது தொழில் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. காரணம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து ஏழரை சனி வேறு இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு கன்னியில் சனீஸ்வரன் நிற்கிறார் இல்லையா, அவர் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் நிற்பார்.
அப்போ ஏழரை சனியும் நடந்து அஷ்டம குருவும் நடந்ததுன்னா அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிம்பாங்க, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருமா. இப்போ இதில் எட்டில் குரு வந்து நிற்கிது. அது இல்லாமல் இந்த ஏழரை சனி பாதச்சனியாக வேறு நடக்குது. அதனால் ஒரு சிலருக்கு வந்து கண்டிப்பான இடமாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு. பொருளாதாரத்தில் விருத்திங்கிறது வந்து வேகம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி அஷ்டம குருவாயிட்டா அப்படி செய்யும் இப்படி செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அதாவது எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து சிம்மராசியில் இருக்க எல்லாத்துக்குமே கஷ்டப்படுத்திடும், சிம்மராசியில் இருக்க எல்லாத்தையுமே துன்பப்படுத்திடும், துயரப்படுத்திடும்னு சொல்கிறதுக்கான அமைப்பெல்லாம் கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா லக்னாதிபதி தசை, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதிகளுடைய தசை நடக்கிற காலங்களில் சிம்மராசிக்காரங்க இருந்தாங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டாக வந்து சூரிய தசையோ அல்லது குரு தசையோ அல்லது செவ்வாய் தசையோ நடக்கக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த guru peyarchi பெருசாக ஒன்றும் மாறுதல் செஞ்சிடாது. லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி தன்னுடைய திசையில் பாதகம் செய்ய விட மாட்டார். ஆனால் அதே சமயத்தில் இந்த சிம்ம ராசிக்கு ஏழரை நடந்துட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, பாதச்சனி நடந்துட்டுருக்கு, அதை குரு பார்க்குறார். இப்போது இந்த peyarchi ஆனதுக்கப்புறம் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ அந்த ஏழரை சனியோட உக்கரத்தை குறைச்சிருவார், அந்த வேகத்தை குறைச்சிருவார், டென்ஷனை குறைச்சிருவார்ன்ற மாதிரியான அமைப்பு வந்து இந்த guru peyarchiக்கு உண்டு. ஏன்னா குரு பார்த்தா கோடி குற்றம் நீங்குங்கிறான். குரு பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து வலுவான பார்வையுடையவர். அப்போ குரு உட்காந்துருக்கிறதுங்கிறது வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த அஷ்டமஸ்தானத்தில் போய், ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமத்தில் போய் உட்கார்றதுங்கிறதுனால துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் முழு அளவில் கொடுக்காது. அதுக்கு ஒரு பாயிண்ட் என்னென்னா, இப்போ எட்டில் குரு நீசமாச்சுன்னா அல்லது பகை பெற்று நின்னுதுன்னா கடுமையாக இருக்குன்னு கூட சொல்லலாம். பட் எட்டில் வந்து குரு பகவான் ஆட்சி பெற்று நிற்கிறார். குரு எட்டில் ஆட்சி ஆகிட்டார்னா அந்த எட்டாம் இடம் வந்து வலுப்பெற ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நீங்கள் கடன் எங்கே கையை நீட்டினீங்களான்னு கடன் கிடைக்கும். அப்புறம் நீண்ட நாளாக கடன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ கொடுப்பாங்க. புது தொழில் முயற்சிகள் உங்களை நோக்கி வரும். ஆனால் புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா பாதச்சனியில் இருக்கீங்க, இந்த பக்கம் அஷ்டம குருவில் இருக்கீங்க. இது இல்லாமல் பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல ராகு நிற்கிறனால பூர்வீக சொத்து சம்மந்தமாக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பங்காளிகளோட வருத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு லிமிட்டடாக போயிடணுன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த நடப்பு பீரியடில் சொல்லணுங்கிறது விதி. இது இல்லாமல் குழந்தைகளுக்கான செலவினங்கள் கூடும். பிரசவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பத்து ரூபா செலவில் பிரசவம் பார்க்குறதுங்கிறது ஒரு five percent fifty percent extra ஆகி பிரசவம் நடக்குன்ற மாதிரியான அமைப்பு. அல்லது வந்து கல்வி படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நிறையா செலவு பண்ணி தலையை சுற்றி மூக்கை தொட்டுட்டு இருப்பாங்கன்ற மாதிரியான ஒரு டைம் வந்து இந்த குரு பயிற்சியாக சொல்லலாம். பட் குரு பயிற்சிங்கிறது வந்து எல்லா விதத்துலேயும் மோசம் அப்படின்னு சொல்கிறதுக்கான அமைப்பு இல்லை. பத்து அதாவது சகல விதத்துலேயும் எல்லாத்துக்கும் மோசமான ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னாக்க வில்லனை காமிக்கிறாங்கன்னா அது சினிமாவில் மட்டும்தான் முடியும். யாரோ ஒரு சிலருக்கு நல்லவங்க வந்து ஒரு சிலருக்கு கெடுதலாக தெரியலாம். அப்போது ம பத்து விரலும் ஒன்றா இல்லை. ஆனால் அப்படி சேர்த்து வைக்கிறப்ப அஞ்சு அஞ்சு விரல் அஞ்சு விரலும் ஒன்றா இருக்குது இல்லைங்களா, ரெண்டு ரெண்டு விரலும் ஒன்று ஒன்றா வரும். அப்போ அதுக்காக தான் அந்த கும்பிட்றதுங்கிறதே கொண்டு வந்தான். கீழே இறங்க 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 ஏறி வருவாங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெப்பு தன்னுடைய நிலையிலேருந்து கீழே இறங்கி நின்னாங்கன்னா தனித்தன்மையை விட வேண்டாம், அந்த கோபத்தையும் வேகத்தையும் விட்டாலே போதும், அவங்க வந்து பல மடங்கு மேலே வந்துடுவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. ஏன்னா within a fraction of second அப்படி தட்டினதும் ஏறிவாங்க பார்த்துங்க. அப்போ இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வரையில் எட்டில் போய் குரு நிற்கிறது தவறுன்னு எடுத்துக்கிட்டாலும் இப்போ எதிர்கால திட்டங்கள் வந்து போடுறது வந்து அதுவும் வந்து பண ரீதியான வருமானம் தரத்தக்க விதத்தில் கடனை வாங்கி முதலீடு பண்ணுறதுங்கிறதோ அல்லது சொத்து வாங்கி போடுறதுங்கிறதோ இது மாதிரியான வேலைகளை செஞ்சிங்கன்னா அந்த தொழில் ஸ்தானமும் அந்த வருமானமும் நல்லபடியாக வலு வலுப்ப வலுவாகுன்ற மாதிரியான அமைப்பு இதில் உண்டு இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும். அப்போ குரு உட்காந்துருக்கிறதுங்கிறது வந்து எட்டாம் இடத்துல நின்ட்டா கூட அவர் பார்க்குற இடங்கள்லாம் பாருங்கள். அதாவது சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு, கடக வீட்டை தனது அஞ்சாம் பார்வையால் பார்க்குறாரு. அதனால தான் சொத்து சேரும். உங்களுடைய முதலீடுகளை வந்து இடம் வாங்கி போடுறது, நிலம் வாங்கி போடுறது, சொத்து சுகம் வாங்கி போடுறது அல்லது வீடு வாசல் கட்டுறதுங்கிற மாதிரியான லைனில் செலவழிங்கன்னு சொல்கிறது. அதே மாதிரி தூக்கம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தூக்கம் நல்லபடியாகவே வரும். கனவுகள் சம்மந்தமான தொல்லைகளில் இருந்தவங்களுக்கு நீ அதெல்லாம் விடுபட்டு போயிடும். அதே மாதிரி ஏழாம் பார்வையாக பார்க்குறது வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஏதோ ஒரு வகையில் ப பா பாக்கெட்டுக்கு பணம் வந்துடும். எப்படி? ஒன்று கடனாக வரணும், இல்லை அடுத்தவங்க யாராவது கொடுத்துட்டு போகணும், இல்லை ஏதாவது ஒரு வகையில் க பொருளாதாரம் வரணும். எங்கிட்டாவது ஒரு பக்கத்தில் சுற்றி சுற்றி க கைக்கு பொருளாதாரம் வந்துடும், வருமானம் வந்துடும். தொழில் வந்து உள்ள தொழில் மட்டும் விருத்தியாகும். புதுசாக தொழில் பண்ணாமல் இருந்தால் போதுமானது. அப்போது அட்டம குரு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குற தனஸ்தானத்தை பார்க்குறனால ஆனால் உடல் நலம் நல்லாயிருக்கும். ஏன்னா நேத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க ரெண்டாம் இடத்தை, அதனால் ஹெல்த் நல்லாயிருக்கும். இது இல்லாமல் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறதுங்கிறது வந்து சிம்ம ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடம்ங்கிறது என்ன? தாய் ஸ்தானம். அப்போ தாயினுடைய உடல் நலம் நல்லாயிருக்கும். வண்டி வாகனஸ்தானம்னு சொல்லுவாங்க, வாகனத்துக்காக செலவினங்கள் பண்ணுவீங்க. ஒரு சிலர் கடன் பட்டு புது வாகனங்கள் வாங்குவாங்க, லோன் போட்டு புது வாகனங்கள் வாங்குவாங்க. இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே வந்து இந்த ந ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்குறதுங்கிறதுனால செய்யும். அப்போது எல்லா விதத்துலேயும் கெடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு சில விதங்களில் சிரமங்கள் இருக்கும். ரெண்டாவது கஷ்டம் யார் தான் படலை. சித்தர் பாடல்களில் சொல்லுவாங்க, நிஷ்டையிலே இருந்து மனத்துறவடைந்த பெரியோர்கள் நிமலந்தாளை பற்றையிலே தொடுத்து முக்தி வரும் வரைக்கும் பெரிய சுகம் கிடைக்கும். காம வெட்டையிலே மதிமயங்கும் சிறியோர்க்கு மனம் பேசி விரும்பி தாலி கட்டையிலே தொடுத்து நடு கட்டையிலே கிடத்து மட்டும் கவலை தான் என்ன. அதனால் கட்டையில் போகிற வரைக்கும் கவலைப்படுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு அமைப்பு கூட இருக்குது.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறலாம். பொதுவாக வந்து தொழில் ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு புது தொழில் எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது. அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அந்த இதை மட்டும் தவிர்த்துக்கிட்டு வாங்க, போதுமானது. மற்றபடி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாதச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால பெரும்பான்மையானவர்களுக்கு வந்து இடமாற்றம் வரும். அது வந்து குடியிருக்கிற இடம் மாறலாம், அல்லது தொழில் பண்ணக்கூடிய ஸ்தாபனங்கள் மாறலாம், அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மாறலாம்ன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இதில் சொல்லணும். அதுவும் வந்து நல்லபடியாகவே நடக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. அப்போ இந்த குரு பகவானுடைய பயிற்சியை வலுவாக்கிக்கிறதுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப நல்லது. புண்ணிய தீர்த்தமாதல், புகழ் சிறு கோயிலாதல், நன்னிய குலங்களாதல்லாம். கோயில் குளம் நிறையா சுற்றி வாங்க. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.